Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவுமே வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இது ரொம்பவே கை கொடுக்கும். நல்லா ஆந்திரா ஸ்டைலில் காரசாரமான கொத்தமல்லி ஊறுகாய். மல்லி இலையை வச்சு நம்ம இன்றைக்கி கொத்தமல்லி ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இதை செய்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக, டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறைவே இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை செய்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு லேசி டேஸில் இது கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கும். தோசையோ சப்பாத்தி, நான் எல்லா வெரைட்டிஸ் ரைஸுக்குமே இது தொட்டுட்டு சாப்பிடவுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மல்லிக்கீரை ஊறுகாவை எப்படி செய்கிறதுன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நம்ம கையாலேயே ஒரு கைப்பிடி அளவு புளி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணி நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சுடுதண்ணியில் நம்ம சின்ன சின்ன பீஸாக இதை பிச்சு பிச்சு போட்டு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா இதை ஊற விட்டுக்கலாம். இப்போ நான் தண்ணியை சுட வச்சு அந்த புளியை எல்லாத்தையுமே பிச்சு போட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போது நம்ம மல்லியை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் நல்லா பெரிய கட்டாக ஒரு கட்டு அளவு மல்லி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு பாருங்கள், இது போல் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த பழைய இலைகள் அல்லது அந்த பழுத்து போன இலைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் உதிர்ந்துரும். உதிர்த்து எடுத்ததுக்கப்புறமா இந்த வேர் பகுதியை கொஞ்சம் தண்டோட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரை பகுதியும் அந்த சின்ன தண்டோடு இருக்கிற அளவுக்கு மட்டும் கட் பண்ணி இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு அடி வேறு பகுதியில் இருக்கிற தண்டை எடுத்தோன்னா அதில் நிறைய தண்ணி விட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் நார் நாராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுறோம். எடுத்துட்டு இந்த கீரைகளை மட்டும் நல்லா 4-5 டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொத்தமல்லியில் மண் நிறையா இருக்கும். அதை நல்லா அலசிட்டு எடுக்காமல் விட்டுட்டோன்னா மண் ஊறுகாயில் மண் அங்கங்கே நர நரன்னு இருக்கும், அப்புறம் சாப்பிட முடியாது. அதனால் ஒரு 4-5 டைம் நம்ம அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துட்டு இது போல் ஒரு காட்டன் துணியில் ஃபேன் கடியில் விரித்து விட்டுக்கோங்க. அதில் நம்ம கழுவி அலசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொத்தமல்லி இலைகள், அதை நம்ம இது போல் பரத்தி விட்டுக்கலாம். நல்லா ஈரம்லாம் போனதுக்கப்புறமா நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு நம்ம புளி எடுத்துருந்தோமா, அதே கைப்பிடி அளவில் பார்த்திங்கன்னா மல்லிக்கீரை 2 கைப்பிடி வந்தது. இதான் நமக்கு கணக்கு. ஏன்னா இதை நம்ம மெஷர் பண்ணி கப்புலையோ எதுவோ அளந்து சொல்ல முடியாது.
கொத்தமல்லி கட்டு சொன்னோம்னா ஒவ்வொரு இடத்துல பெரிய கட்டாக இருக்கும், ஒவ்வொரு இடத்துல சின்ன கட்டாக இருக்கும். அதனால் நான் கைப்பிடி அளவுலேயே உங்களுக்கு இன்றைக்கி சொல்லி காமிச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புளிக்கு 2 கைப்பிடி அளவு நம்ம கொத்தமல்லி கீரைகள் எடுத்திருக்கோம். கொத்தமல்லியை நம்ம கைப்பிடி வச்சு அளந்து எடுக்கும்போது நல்லா டைட்டாக பிடிச்சி எடுத்துக்கோங்க, அது கரெக்டானதாக இருக்கும். இப்போது இதை நம்ம சின்ன சின்ன பீஸ் மாதிரி, அதாவது பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் கட் பண்ணுறேன், அதே சைஸில் நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த கீரையை வதக்கி எடுக்கிறதுக்காக தான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த கீரைக்கு தகுந்தா போல் எண்ணெய் சேர்த்துக்கிட்டாலே போதும். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் சின்ன கடாயாக எடுத்ததுனால ஒரே பேட்சாக என்னால் போட முடியல. நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னா பெரிய கடாயாக எடுத்துக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நான் இன்னும் கொஞ்சம் இருக்கிறதையும் சேர்த்து சேர்த்து வதக்கிப்பேன். ஏன்னா நமக்கு கொத்தமல்லி கீரை வதங்கி வந்ததும் நல்லா சுருங்கிட்டு கொஞ்சமாக மாறிடும். அதுக்கப்புறமா கொஞ்சத்தை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போது நான் மீதம் இருக்கிற கொத்தமல்லி கீரைகளையும் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா பிளேட்டு, அதே பிளேட்லேயே போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதனால் இதை நம்ம முழுமையாக ஆற விட்டுட்டு தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரட்டும். இப்போ நம்ம லைட் க்ரீன் கலரில் தான் இருந்தது கீரை. இப்போ பாருங்கள், நமக்கு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. ஏன்னா நம்ம அடியில் வேர் பகுதிக்கிட்ட இருக்கிற தண்டு பகுதியை நம்ம சேர்க்கவே இல்லை. கீரையோட தண்டு பகுதியை மட்டும் சேர்த்துக்கிட்டோம். அதனால தான் நமக்கு இதில் தண்ணி விட்டு வரலை. அதுவும் இல்லாமல் நம்ம நல்லா அலசிட்டு தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ எல்லா கீரைகளையும் எடுத்து இந்த பிளேட்டில் நல்லா உதுத்து விட்டு ஆற வச்சு வச்சுக்கலாம். இது ஆறி வர கேப்பில் இந்த ஊறுகாய்க்கு தேவையான கடுகும் வெந்தயமும் வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்திருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் பொன்னிறம் வரட்டும், கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான அளவுக்கு பொன்னிறமாக வறுந்து வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
அதை ஆற வச்சுட்டு நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா சுடுதண்ணியில் போட்டு, அதை நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருந்த எல்லா புளியுமே எடுத்துக்கலை, கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அதிகமாக இருக்குமோன்னு தோணுச்சு, அதனால் நான் எடுத்து வச்சுட்டேன். நீங்களும் கொஞ்சம் போல் எடுத்து வைக்கிறதுனா வச்சுருங்க. இது கூடவே ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், சக்தி மசாலா மிளகாய்த்தூள் தான் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் காஷ்மீர் மிளகாய் பொடி வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவு தூளுப்பும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொத்தமல்லி இலைகள், அதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கிற அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாலே போதும். எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம எந்த கடாயில் வதக்கி எடுத்தோமோ அதே கடாயில் ஒரு 100 ml அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா கடுகு பொரிய விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 10 பல் அளவு பூண்டு எடுத்து நல்லா இடிகல்ல வச்சு இடிச்சிட்டு இது போல் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் 10 பல் பூண்டு சேர்க்கறதுக்கு பதிலாக ஒரு கைப்பிடி அளவு கூட பூண்டு சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இல்லை எனக்கு 10 பல் பூண்டே போதும்னு நினச்சிங்கன்னா கம்மியான அளவே சேர்த்துட்டு இது போல் கலந்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொத்தமல்லி இலையோடது, அதை சேர்த்து நல்லா ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதில் நம்ம எல்லாமே வதக்கி தான் எடுத்துருக்குறோம், புளி மட்டும்தான் கரைச்சி எடுத்துருக்கோம். அதனால் புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா கலந்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இது மேலே தெரிச்செல்லாம் வராது, ஏன்னா இதில் நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கலை, திக்காவே தான் இருக்கும். இந்த ஆயில் நல்லா நல்லா எல்லா சட்னிலையுமே படுற அளவுக்கு கலந்து விட்டுட்டு இதை நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். புளியோட பச்சை வாசனை மட்டும் போனாலே போதும், இது அட்டகாசமான சுவையில் நமக்கு தயாராகி வந்துடும்.
இட்லிக்கும் ஆப்பத்துக்கும் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா இட்லியும் ஆப்பமும் கொஞ்சம் நமக்கு சப்புன்னு இருக்கிற ஸ்டேஜில் இருக்கும். அதனால் இது கொஞ்சம் காரசாரமாக தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். நல்லா ஓரங்கள்லாம் எடுத்து எடுத்து விட்டு விட்டு இது போல் கலந்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு கலந்து விட்டோம்னா ஆயில் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கொதிய விட்டு ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கிட்டேன். இனிமேல் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வச்சு இதை நம்ம கலக்கணுங்கிறது இல்லை. நம்ம கொத்தமல்லி கீரை கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்டு பகுதியை நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டாம். அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரசம் வைக்கும் போது அதை பயன்படுத்திக்கலாம். அல்லது டயட்டில் இருக்கிறவங்க, சுகர் பிரச்சனையில் இருக்கிறவங்க அந்த தண்டு பகுதியை வச்சு ஜூஸாக கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதனால் கொத்தமல்லி கீரையோட தண்டை நம்ம வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். ஏன்னா அந்த தண்டில் தான் தண்ணீர்லாம் நிறையா இருக்கும். நமக்கு முழுமையான சத்து கூட அந்த தண்டு பகுதியில் தான் இருக்கும். அதனால் ரசமும் அல்லது நம்ம ஏதாவது சூப்பு ரெடி பண்ணோம்னா கூட அந்த தண்டு பகுதிகளை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நமக்கு ஊறுகாய் நமக்கு முழுமையாக தயாராகிடுச்சு. இப்போது சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நான் மறுபடிக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டேன். நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கு மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நான் ஃபஸ்ட்டு சேர்த்த உப்போட அளவே கரெக்டாக இருக்கும். அதாவது 3 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு மட்டுமே கரெக்டாக இருக்கும். சாதத்து கூட சாப்பிடும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் நான் சாதத்தில் மட்டும்தான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த ஊறுகாயில் நான் உப்பு சேர்த்து கலக்கலை. நீங்கள் இதுவரைக்கும் மல்லிகை கீரையை வச்சு ஊறுகாய் செய்து பார்க்கலனா இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ஊறுகாவோட ரெசிபி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத என் கூட கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சொந்தங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி செய்ய சொல்லுங்கள். லேசி டேஸில் வேலைக்கு போகிற பெண்களுக்கெலாம் இது ரொம்பவே உதவியாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு தக்காளி ஊறுகாவும் இதே மெத்தடில் செய்து காமிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.